நான் தீவன முறையை பற்றி பார்த்துடலாமா? உங்கள்கிட்ட என்னென்ன தீவனம்லாம் நீங்கள் வந்து இயற்கை முறையில் வளர்த்துருக்கீங்க, வளர்த்து மாடுகளுக்கு வந்து கொடுத்துருக்கீங்க, அதை பற்றி சொல்லிடுங்களா?
சரி. ஆனால் அது வந்து மல்பெரி இலைண்ணே.
ஆ சரி.
அது மல்பெரி இலை வந்து ரொம்ப கொழுப்பு சத்து அதிகம் அப்படி சொல்லி சொன்னாங்க, வாங்கி ஊனியிருக்கோம்.
ஊனிருக்கேன் என்ன?
எங்கள் மண்ணுக்கு வந்து வேர்ப்புழு அதிகம் வரதுனால அந்த அது ஃபெயிலியர் தான், ரொம்ப வரல.
சரி, வரல வரலண்ணே.
இது வந்து சூப்பர் நேப்பியர், கம்பு நேப்பியர், இது மக்காச்சோள நேப்பியர், அது ரெட் நேப்பியர், அது குட்டை நேப்பியர், இப்படி எல்லா நேப்பியர் வகை இருக்குது.
சரி. இது இது சரி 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 சரி
எங்கள் மண்ணுக்கு இங்கே பாருங்க, ஆட்டுப்புழுக்க தான் போட்டு உரம் போட்டிருக்கோம்.
சரி. நான் இருக்கு இயற்கை இயற்கை உரம் தான் போட்டிருக்கேன்.
இது நேப்பியர் வந்து நல்லா பரவாயில்ல வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆனால் இருந்தாலும் வர மாட்டேங்குதுண்ணே.
ஆமாம் ஆமாம், இல்லை நேப்பியர் வருது. ஆனால் இது வந்து புரோட்டீன் வந்து கம்மி தான், புரசத்து கம்மின்னு சொல்லுவாங்கல்ல, இது வயிறு நிரப்பிக்கிடும்.
சரி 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 சரி. வயிறு நிரப்பிக்கிறோண்ணே.
அப்புறம் ஆமாம், இந்த சவுண்டில் வந்து அந்த பக்கம் சவுண்டு இருக்கு பாருங்க, அந்த அந்த சவுண்டில் மரம் மாதிரி லாஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, தென்னை மரத்துக்கு கீழே சவுண்டில் இது.
சவுண்டில் கூட. ஆமாம் ஆமாம், அதான் அந்த ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கிட்ட அகத்தி இருக்கு, அங்கிட்டு சிஞ்சுவா புல் இருக்கு, எல்லாத்துக்கும் போட்டிருக்கோம், துவரை போட்டிருக்கோம், எல்லாத்தையும் செக்.
ஒரு சரி சரி. ஆடு ஆடுகளுக்கு தேவை எல்லா எல்லாமே எல்லாம்.
ஆமாம், எல்லா தீவனகம் எல்லா தீவன ரகமும் போட்டிருக்கோம்.
சரி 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 சரி.
இதுல எது சத்துண்ணே? ஆடு கொஞ்சம் சீக்கிரம் வளரணும்னா எது சாப்பிட்டா போட்டா நல்லா வளரும்?
சத் எங்க அகத்தி தான், அகத்தி தான் டாப்பு.
அகத்தி தான் பத்து.
அகத்தி அந்த சவுண்டில் சொல்கிறோம் பார்த்தீங்களா இது. ஆ ஆமாம், இப்போ காலநிலை மாறி போனதுனால எப்போ எதுக்கு வந்து திடீர்னு பூச்சி வந்துடுது.
அது ரெண்டு நல்ல சத்து.
அகத்திக்கா புழு வர சரித்திரமே கிடையாது, இப்போ அதுக்கு புழு வருது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி சரி.
அது நம்ம இயற்கை முறையில் கொண்டு வச்சவங்களா முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த மல்பெரி எங்களுக்கு வர மாட்டேங்கி.
மருந்து எதுவும் அடிக்கலாண்ணே?
இந்த இந்த
மருந்து அடி அடிக்க முடியாது, அடிச்சு ஆடு சாப்பிடணும்ல. இந்த இயற்கையில பூச்சி வெட்டி சொல்லுவாங்க, அது பஞ்சகாவியா அதுவும் தெளிச்சுட்டு தான் இருக்கிறோம். அந்த மண் வகையும் தண்ணி வகையிலும் சொல்லுவாங்கல்ல, அதில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. நான் அடுத்து டெஸ்ட் பண்ணணும்.
தண்ணி பாய்ச்சறதுல எப்படி மூலியமாவா?
இந்த எல்லாம் இந்த இந்த சொட்டு நீர் எல்லாம் ஆமாம், இதெல்லாம் நாங்கள் வாய்க்கால் முதல்ல போட்டுட்டா போதும். ஒரு நேரத்தை மொத்தம் இந்த ஏரியா ஃபுல்லாக பாயும். சுற்றி வந்து சவுக்கு வச்சிருக்கிறோம், பார்டர் ஃபுல்லாக
இல்லை, இழுப்புல பாயுதா? இங்கிருந்து அங்க வரை போயிருமா தண்ணி?
போயிடும், அங்கே போயிடும். அந்த வாய்க்கால் போட்டுருக்கு பார்த்தீங்களா, இந்த அடுத்த மாதம் வெயில் வெயில் காலம் வந்தோடனையும் இந்த கிளியர் பண்ணிடுவாங்க. நல்லா வாய்க்கால் வெட்டி நல்லா வரப்பழம் அணைச்சி சூப்பர் ஆக்கிடுவாங்க. இப்போ மழை காலத்தினால அப்படியே தோட்டம் அப்படியே இருக்கும்.
இருக்குண்ணே. ஆ
ம் சரி. அப்போ ஆமாம், அந்த ஷாப் கட்டுறங்க இருக்குது பார்த்தீங்களா, அது எங்களுக்கு ஃபஸ்ட்டு கரண்ட் இல்லாமல் இருந்துச்சா, அது இருபத்தி நாலாயிரம் வந்துச்சு.
ஏன் கட் பண்றதுக்கு எப்படி மிஷின் தானே? அது என்ன ரேட்டுன்னு வாங்குனீங்க? இருபத்தி நாலாயிரம். இப்போ கரண்ட் இருக்குல்ல,
டீசல் பெட் இப்போ கரண்ட் வந்துருச்சு. இப்போ வந்து நாங்கள் வேறு ஒரு ரெண்டு ஹெச் ரெண்டு ஹெச் மோட்டர் வச்சா போதும், அதை கட் பண்ணி போட்டுருவாங்க.
எல்லாமே மிஷின்ல தான் கட் பண்ணி போட்டு மிஷினில் கட் பண்ணி காடியில் போட்டுருக்கீங்க.
மிஷின்லாம் கட் பண்ணி மிஷினில் கட் பண்ணால் ரொம்ப வேஸ்ட் ஆயிரும். நம்ம கைட்டு அப்படியே எடுத்து போட்டு வச்சோங்களேன், பாதி கூட சாப்பிடாது. மிஷினில் கட் பண்ணி போடும்போது ஒரு எண்பது சதவீதம் சாப்பிட்ருது சாப்பிடுது ஆடு. ஆமாம், மாடுனா நூறும் சாப்பிட்ருவோம். இது ஆடு தானே, இலையை தானே சாப்பிடுது அதிகமாக, க கடிக்க மாட்டேங்குதுல்ல.
சட்டையெல்லாம் கடிக்காது.
வெள்ளாடுனா நமக்கு பசிந்து நிறைய வேஸ்ட் பண்ண தான் செய்யுது. செம்பரேன்னு சாப்பிட்றோம் நாங்கள். செம்பரேடை கொஞ்சம் இப்போ தான் வளர்க்க டெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம், வளரதான் பார்த்தோம், நின்றுச்சு.
அது குட்டி நின்றுச்சுல்ல?
ஆமாம், அது பரவாயில்ல, ரெண்டு வாரம் கூட ஆகல, ஒன்றரை கிலோ வெயிட் ஊட்டிருச்சு நாங்கள் போகிற தீவனத்துக்கு.
அப்படியா?
இப்போ இயற்கை எல்லாம் இயற்கை தீவனம் தானே? இயற்கை
ரெண்டு வாரத்துல ஒன்றரை
ஆமாம், அது
நீங்கள் இயற்கை.
கிலோ குடிச்சா?
ஒன்றரை கிலோ கூட்டி இருக்கு. அதான் நாங்கள் ஒவ்வொரு பணக்காரங்க கலப்பு தீவனம் மட்டும் போட்டு வளர்க்குறாங்க பார்த்தீங்களா.
சரி சரி.
சரி, நம்ம அப்படி வளர்க்காம இருந்துச்சு, நாங்கள் வெள்ளாட்டுக்கு போகிற மாதிரி போட்டு வளர்த்திருக்கோம். சரி, எப்படி வளர்றதான் பார்க்குமே. நீங்கள் அடுத்த விட வீடியோ எடுக்கும்போது தெரியும் உங்களுக்கு எத்தனை கிலோ வெயிட் போட்டு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
அப்ப அதுலயே அடுத்து இந்த குட்டி வித்தோம்னா அதுலயே தெரிஞ்சிடும் செம்பரி ஆட்டம் குட்டியில லாபமா எல்லா குட்டியில லாபமா?
ஆமாம், அதே தான் அதே தான். ஆமாம், தெரிஞ்சும் அதே தான்.
வளர்த்து பார்க்கணுண்ணே, வளர்த்து பார்த்தா நம்ம தெரியும். அது தீவனம் இந்த மாதிரி நீங்கள் சும்மா இயற்கமாக வச்சு சொந்தமாக வச்சிருக்கணும்ல, வாங்கி போட்டால் நம்ம நஷ்டம் நஷ்டம் தான் சொல்லலாம் ஓரளவுக்கு.
ஆமாம்,
இந்த தீவனம்லாம் இங்கே விதெல்லாம் இங்கே தான் வாங்கிங்களா?
விதை வந்து எங்களுக்கு சுரேஷ் சுரேஷ் என்னன்னு ஒரு அண்ணன் இருக்காரு, பெரம்பலூர்லேருந்து எனக்கு அனுப்பிவிடுவாங்க அவங்க. அவங்க வந்து ஆமாம் எனக்கு பரவாயில்ல, நான் கேட்குறதெல்லாம் கரெக்டாக நான் அனுப்பிவிடுவாங்க. நாங்கள் போன வருஷமும் போட்டது இது. ஆமாம், தீவனக்காரனை போட்டு வளர்ந்து வந்துருக்கு.
இப்போ தீவனம் எடுத்துருக்கீங்களண்ணே, ஒரு வருஷம் எடுத்துட்டியா, அடுத்த வருஷம் நீங்கள் உழ விடுவீங்களா?
பெட்
இல்லை அப்படியே தான் இருக்கும்.
ஆ இது இது வந்து நாலஞ்சு வருஷம் கிடக்கும். தீவன கட்ட பிரச்சனை கிடையாது, நாலஞ்சு வருஷம் யூஸ் பண்ணலாம்.
அப்படியா?
என்ன சோலார் இருக்குது, இதை பற்றி சொல்லிருங்கண்ணே என்னென்ன?
சோலார் வந்து நாங்கள் கரண்ட் எடுக்கல, ஃப்ரீ கரண்ட் எடுக்கலாம்னு பார்த்தோம்.
சரி
அது எங்களுக்கு போஸ்ட் தள்ளி கிடக்கிறனால கொஞ்சம் ரொம்ப லேட் ஆச்சு.
சரிண்ணே.
அப்போது சோலார் போட்டாச்சு. நாங்கள் ஒன்றரை வருஷம் முன்னாடி போட்டதா
சரி, அது எப்படி சோலார் பற்றி சொல்லிருங்களா? அது எப்படி கரண்ட் எந்த மாதிரி?
எப்படி கற்பனை வாங்கிங்களா அப்படின்னா?
இல்லை, பைசா கேஷ் கொடுத்தா. இது வந்து இது மகேஸ்வரன் ஒரு அண்ணன் இருக்காரு, அவங்க தான் நம்மளுக்கு யூடியூப்ல பார்த்து கூப்பிட்டதா.
என்ன ரேட்டில் வாங்கினீங்க?
நல்ல மனுஷன் தான் அவர். ஃபோன் போட்டு சொன்னோம், அவங்க கம்பெனி பிராண்ட் தான் போட்டாங்க, வெர்சல்னு சொல்லி பிராண்டு. இது பெங்களூர்ல இருக்க கம்பெனி. கூகுளில் சர்ச் பண்ணலாம் கிடச்சிருச்சு. நல்ல கம்பெனி தான். ஆறு பேனலு, ஒன்றரை இன்ச்சு தண்ணி டெலிவரி, மூணு ஹெச் மோட்டர், ஒன்றரை டெலிவரி, சோலார், ஃபுல் சோலார். இந்த வெயிலுக்குள்ள மோட்டர் ஓட தான் செய்யும். இது பிரச்சனை. ஆனால் இப்போ ஒரு சிஸ்டம் ரொம்ப மாறி போச்சு. ஒரு பேன் ரெண்டு பேனல் வச்சு மூணு இன்ச்சு டெலிவரி தண்ணியெல்லாம் வந்துருச்சு. இப்போ வந்து ஏகப்பட்ட கம்பெனி வந்துருச்சு. இப்போ ஒன்று இதில் தான்.
தண்ணி வச்சதெல்லாம் இதுல இருந்து தான்.
இப்போ இது வந்து ஃபுல்லாக சொட்டு நீரில் நாங்கள் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஆனால் வாய்க்கா பாய்ச்சலுக்கு வந்து இது அவ்வளோ ஒன்றரை இன்ச்சு டெலிவரி தண்ணி பத்தாது. ஆனால் இப்போ உள்ள புது சிஸ்டம் வந்து மூணு இன்ச்சு டெலிவரி ரெண்டு பேனலுக்கு வர்ற மாதிரி வந்துருச்சு. ஆமாம், அதுக்கடுத்து நாங்கள் என்ன பண்ணோம், இந்த மோட்டர் ரொம்ப ரெண்டு மூணு வருஷம் கேரண்டி இருக்குது. ஒன்றரை வருஷம் ஆச்சுன்னு ஒன்றரை வருஷம் ஓட்டி முடிச்சுட்டு அந்த மோட்டர் வாங்கி இது ரெண்டு பேனல் மட்டும் வச்சு போதும், தண்ணி அள்ளி தள்ளிடும். கிணறு மேல் மட்ட கிணறுல தண்ணி மேலே வரைக்கும் கிடக்குல்ல இல்லைங்களா, பிரச்சனை கிடையாது.
நீங்கள் மொத்தம் எவ்வளோ செலவானிங்க சோலாருக்கு?
சோலார் நாங்கள் மாற்றமும் ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் ரூபா. இப்போ வந்து உங்களுக்கு எண்பத்தையாயிரம் இருந்தாலே போதும். எண்பத்தையாயிரம் ரூபாய்க்கு மூணு இன்ச்சு டெலிவரி தண்ணியெல்லாம் கிடச்சிரும் சோலாரில். நம்ம இபிக்கு எழுதி கொடுத்து போஸ்ட் இழுத்து, சிலப்போ வெயில் காலத்தில் நமக்கு நல்லா பயிர் போட்டு இருப்போம். அப்போ கரண்ட் பற்றாக்குறை இருக்குமா, நைட்டு தான் த்ரீ ஃபேஸ் கரண்ட் கொடுப்பான். அப்போ எப்படி நம்ம நைட்டு தண்ணி வைக்க முடியுமா? சோலார் ரெண்டு அந்த மூணு இன்ச்சு டெலிவரி சொன்ன பார்த்தீங்களா, ரெண்டு பேனலு காலை எட்டு மணிக்கு மோட்டர் ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணி அஞ்சு மணி வரைக்கும் மோட்டர் ஓட தான் செய்யும். வெயில் நல்லா அடிச்சுன்னா தண்ணி ஸ்பீடாக வரும். வெயில் வெயில் கம்மியாக அடிச்சு மேகமாக இருக்கும், தண்ணி ஸ்லோவாக வரும், அவ்வளோதான்.
மழை நேரத்தில் வெயில் அடிக்காதுல்ல, ஒரு மூணு நாள் நாலு நாள் தொடர்ந்து மழையா பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அப்போ சுத்தமாக வெயில் இருக்காது.
கிணறு ம் வெயில் அடிக்காது, சரியா இருக்குது.
அப்போ அந்த டயத்துல இப்படி ஓடுமா?
ஓ கொஞ்சம் மெதுவாக தண்ணி வரும். நமக்கு மழை தண்ணி தேவைப்படாது இல்லை.
தேவைப்படாது இல்லை கேட்குறேன்.
மோ மோட்ரு எப்போ ஓடதான் செய்யும், தண்ணி ஸ்பீடு கம்மியாயிரும். இது பி
இப்போ நம்ம சாப்பாட்டுக்கெல்லாம் கரண்ட் வேணும்ல மழை நேரத்துலனாலும் அது.
ஆமாம், அந்த அது அந்த கரண்ட் வேற என்ன, அது வந்து டிசி ஏசி கரண்ட், இது பிஎல், இது டிசி கரண்ட். இப்போ அவங்க தெரியும் உங்களுக்கு, இது வந்து பிஎல்டிசி மோட்ரு. இப்போ சிஸ்டம் மாறிடுச்சு பார்த்தீங்களா. இது நம்ம நிறைய ஃபேன் ரிமோட்டில் ஃபேன் பிஎல்டிசி ஃபேன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி பிஎல்டிசி மோட்ரு. பிஎல்டிசி மோட்ருனா இப்படி பொதுவாக புரியுற மாதிரினா ட்ரெயினில் ஓடுது, நம்ம எலக்ட்ரிக் ட்ரெயின் ட்ரெயின் போகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஃபேன் வந்து கரண்ட் இருந்து கரண்ட் போகும் வேகமாக சுற்றும்.
ட்ரெயின் நிற்கும் போது ஃபேன் ஸ்லோவாயிரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த மோட்ரு. அப்போ நமக்கு லைஃப் கூட கிடைக்கும். இன்னும் வருங்காலத்துக்குள்ள இதான் ஏசி மோட்டர்லாம் கிடைக்காது. ஏசி மோட்டர்லாம் ரொம்ப கரண்ட் அதிகமான கரண்ட் ஆகும். இந்த வருங்காலத்து ஃபுல்லாக சோலார் தான் வரும். நார்த் இந்தியா ஃபுல்லாக சோலார் தான். சவுத் இந்தியாவில் தான், நம்ம தமிழ்நாட்டில் சோலார் கம்மி. நாங்கள் நார்த் டூர்லாம் போகும்போது வச்சுக்கோங்களேன், கர்நாடகா குஜராத்லாம் ஃபுல்லாக சோலார் தான். அங்கே நம்ம ஆறு மாதம் ஆ
இப்போ நான் எது கேட்டேன்னா, இப்போ ஒரு காட்டு ஒரு தோட்டம் இருக்கு, ஒரு நாலு ஏக்கர் இருக்கு.
சரி ஆ ஆ ஆமாம்
அங்கே போர் போட்டு நம்ம இதுல இருந்து எடுத்துக்கிறோம். சப்போஸ் நம்ம மோட்டர் ஓடுறதுக்கு இதுக்கெல்லாம் கரண்ட் வேணும்ல, அதுக்கு நம்ம கரண்ட் இழுக்காம நம்ம சோலாரே யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்கிறேன்.
ஆமாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போர் போட்டு சோலார் மோட்டர் வச்சீங்கன்னா சொட்டு நீர் தான் போட முடியும். வாய்க்கால பாய்க்கிறதுக்கு அவ்வளோ தண்ணி வராது. உண்மைதான். இதான் நம்ம அப்படி இப்படி ரொம்பலாம் சொல்லக்கூடாது, உண்மைதான். வாய்க்கால தண்ணி பாய்க்கிறதுக்கு
இவ்வளோ ஏக்கருக்குள்ள அது சொட்டு நீர் போட்டிருக்கீங்கல்ல, அந்த பாசம் வந்து அடைச்சிக்கிறாவா, அதனாலதான் ஃபெயிலியர் அப்படின்றாங்க.
இல்லை, அது நம்ம ஃபில்டர்லாம் வைப்போம்ல, அதில் ஈரோடு போனீங்கன்னா ஃபுல்லாக சொட்டு நீர் தானே போட்டிருக்காங்க.
அப்படியா?
சவுத் இந்தியா கொஞ்சமாக ஆமாம்,
இல்லைன்னா ஃபில்டர் மாட்டிருக்கீங்க, இப்போ தண்ணி வந்து இதுல வாங்கி முடிச்சவங்க தண்ணி இதில் கிடக்கும், பேலன்ஸ் தண்ணி அந்த இதில் பாசம் பிடிச்சிக்கணும்ல, பிடிக்காதா?
அப்பெல்லாம் பிடிக்காது. நம்ம ரன்னிங் அது பிரச்சனை இல்லை. நீங்கள் புரியுது. அது இதுவரை எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்தது கிடையாது. இது வந்து டேப்ல ஓடுறதா. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இது முக்கியமாக பாயிண்ட் என்னன்னா, நீங்கள் போர் போட்டு சோலார் இழுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஒன்றரை லட்ச ரூபா வந்துடும். ஆனால் சொட்டு நீர் மட்டும் தான் நீங்கள் போட முடியும், வாய்க்கால் நீர் பாய்க்க முடியாது. என்னோட அனுபவத்தில் நீங்கள் கிணறு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணை மூடிட்டு சோலார் எடுக்கலாம். ஒரு லட்ச ரூபாக்குள்ளதான், எண்பத்தையாயிரம் ஒரு லட்ச ரூபாக்குள்ள ஆகும். மூணு இன்ச்சு டெலிவரி ஜம்முன்னு வரும். நீங்கள் சொட்டு நீரும் போடலாம், வாய்க்காலும் பாய்ச்சிடலாம். விவசாயிகள் ஒரு விழிப்புணர்வு இல்லை. இப்போ அவங்க நம்ம நம்ம ஏரியாவுக்கு நீர்மட்டம் கம்மின்னு வச்சுக்கோங்களேன், இந்த திருநெல்வேலி அங்கிட்ட சவுத்தெல்லாம் போகும்போது நீர்மட்டம் அதிகமாக இருக்கும். தஞ்சாவூர் சைடெலாம் அவங்களும் ரெண்டு பேனல் வச்சு ஒரு மூணு இன்ச்சு டெலிவரி போட்டு தண்ணி அடி தட்டலாம். தண்ணி நீ நீரோட்டம் மேலே இருக்கும் பார்த்தீங்களா? ஆமாம், அது ஒன்று இருக்கு. இது வந்து வேலி மசாலு. இது நல்ல புரோட்டீன் கேட்டிங்களா ஆட்டுக்கு. இது
ஆனால் வேலி மசாலா போட்டால் கொஞ்சம் களின்னு சொல்லுவாங்களா, அந்த இது இருக்கா உங்களுக்கு?
எந்த எந்த சொல்ல முக்கியமான விஷயம் சொல்ல பார்த்தீங்களா, எந்த பசுந்தீவனம் போட்டாலும் அறுத்தோட ஆட்டுக்கு போடவே கூடாது.
ம் கொஞ்சம் சொல்லுங்கண்ணே. அடுத்த நாட்டுக்கு போடக்கூடாது என்ன?
அறுத்து ஒரு பத்து நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் வாடணும். அந்த இது வாடிச்சு பார்த்தீங்களா, ஒரு கப்பலை வாடிச்சு பார்த்தீங்களா, வாடின அப்புறம் போட்டிங்கன்னா அதில் ஒன்று ரெண்டு புழு இருந்தால் கூட புழு கீழே விழுந்துரும்.
ஆமாம் ஆ சரி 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 போட்டுடலாம்.
நம்ம உதறி மிஷினில் அடிச்சு போட்டலாம். பச்சையோடு நீங்கள் போட்டீங்கன்னா புழு எல்லாம் இருக்குமா, ஆட்டு ஆட்டு கழிச்சல் வரத்தான்
நம்ம பொதுவாக கழிச்சல் வரும்னு சொல்லுவோம், விஷயம் வந்து இங்கே தான் இருக்குது.
இருக்கு.
ஆ
பசுந்தீவனம் பச்சை எதுவுமே அறுத்து போடவே கூடாது.
வரக்கூடாது என்ன?
மாட்டுக்கு பிரச்சனை, மாடு கூட தாங்கிருக்கு. ஆட்டுக்கு வந்து ஒரு ஆமாம், இந்த சவுண்டல்னா நீங்கள் காலையில் அறுத்தீங்கன்னா நாங்கள் சாயந்தரம் தான் போடுவோம், நல்லா வாட விட்டுருவோம்.
தாங்கிறேன். ஆ ஆடு தாங்க மாட்டேங்குண்ணே. போடுவீங்க. சரி சரி
துவரைய காலையில் அறுத்தீங்கன்னா மதியம் தான் போடுவோம். இது காலையில் அறுத்தீங்கன்னா மதியம் தான் போடுவோம்.
சரி சரி.
எல்லாம் வாட வாட தான் போடுவோம், பச்சை போட மாட்டோம். இப்போ அது மாதிரி முக்கியமான விஷயம் என்ன இந்த பார்த்தீங்களா, இந்த வேலி மசால் வேலி மசாலா வந்து நாங்களும் உரமும் போடுறோம், எல்லாம் போட்டு தான் இருக்கோம்.
பச்சை போடக்கூடாது.
ஆனால் ஃபர்ஸ்ட் மூணு கட்டிங் மாதிரி அடுத்த கட்டிங் வர மாட்டேங்குது.
சரி சரி சரி.
அது வந்து நமக்கு ஒரு வருஷத்துக்கு வேலி மசால் போட்டோமா, அடுத்து உழவு அடிச்சு திருப்பி போட்டோமா அப்படி செய்ய வேண்டியிருக்கு. ஆனால் வேலி மசால் வேகமாக வருது, நல்லா தான் இருக்கு, சூப்பர் புரோட்டீன் இதில் இருக்கு.
அப்படிதான் செய்யுது.
ஆனால் நமக்கு அகத்தி மாதிரி அந்த சூப்பர் நேப்பியர் மாதிரி ஈல்டு கிடைக்க மாட்டேங்குது.
அதான் ஒரு வருஷம் பயிர்.
ஒரு வருஷம், ஆமாம், ஒரு அவங்க ரெண்டு மூணு வருஷம் சொல்லுவாங்க. ரெண்டு மூணு வருஷம் அனுபவத்தில் கிடையாது. ஒரு வருஷம் இல்லை ஒன்பது மாதம் தான். நீங்கள் ஃபர்ஸ்ட் கட்டிங் ரெண்டு மாதம் மூணு ரெண்டரை மாதத்துல வந்துருது. அடுத்த கட்டிங் நாற்பத்தஞ்சு நாள் அடுத்த கட்டிங் வந்துடும். ரெண்டு மூணு கட்டிங் இவ்வளோ உயரம் வந்துடும். எங்களுக்கு இவ்வளோ உயரமா இருந்துச்சு இது அறுக்கும் போது ஃபர்ஸ்ட்.
நான் அங்க பார்த்தோமே.
ஆ அதுக்கடுத்து குறைஞ்சு குறைஞ்சு குறைஞ்சி இப்போ வந்து தழுத்து வருது. ஆனாலும் அந்த ஈல்டு வர மாட்டேங்குது. இவங்க ஆட்டு ஆட்டோட வேஸ்ட் அள்ளி அப்படியே தான் போடுறாங்க. போட்டும் அது அவ்வளோ ஈல்டு வர மாட்டேங்குது. ஒம்பது மாதம் ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு மேலே இது ஓடாது.
அகத்தி வந்து மூணு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
ஆமாம், அதுக்கடுத்து நம்ம உரம் போட போட வந்து வெட்ட வெட்ட வந்துட்டே தான் இருக்கும். பிரச்சனையே கிடையாது. வேலி மாதம் வந்து ஒரு வருஷம் அதிகமாக நம்ம அதுக்கடுத்து நம்ம உரம் வச்சு திருப்பி நம்ம அதே வேலி மரத்தில் போட்டு போட்டு விட்டுலாம். இல்லை வேற வழி தள்ளி வேற இடத்துல போட்டுக்கலாம். ரொட்டேஷன் பண்ணிங்கன்னா நல்லா வேலி மசாலா சூப்பராக இருக்கும். வேலி மசாலா நல்லா ஆடு சாப்பிடும். ஒரு பீஸ் வேஸ்ட் ஆகாது. வேலி மசாலா வேலி மசாலா அகத்தி அந்த சவுண்டெல்லாம் ஒரு கூட வேஸ்ட் ஆகாது. சூப்பர் நேப்பியர் அது வந்து எல்லாம் கட் பண்ணி தான் போடுவோம்.
சவுண்ட்லையும் கட்டில கட் பண்ணி போடுறீங்களா?